ம்.
ஹாய்.
ஹேய், நீ மூர்த்தி தானே?
ஆமா, நான் தான். நல்லா இருக்கியா சாந்தி?
நல்லா இருக்கேன்டா. வா உள்ள வா. எவ்ளோ நாள் ஆச்சுல உன்னை பார்த்து.
ம்.
வா வா.
<laughs>
ஏன் நிக்கிற, உக்கார்றா.
ஆ, thanks.
எப்படிடா இருக்க? லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
ம், எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம். அது இருக்கட்டும், நான் இங்க தான் இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம கிளாஸ்மேட் குரூப்ல நேத்து தான் என்ன ஆட் பண்ணாங்க. அப்ப யார் யார் எங்கெங்க இருக்காங்கன்னு கேட்கும்போது தான் உன் அட்ரஸ் கிடைச்சது.
அதெல்லாம் சரி, நீ இப்போ எங்க தங்கி இருக்கிற?
எங்களோட ஆஃபீஸ் இதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. எங்க ஆஃபீஸோட குவார்டர்ஸ்ல தான் தங்கியிருக்கேன்.
ம்ஹும்.
அது இருக்கட்டும், நீ எப்படி இந்த ஊர்ல செட்டில் ஆன?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா. என் வீட்டுக்காரரோட ஃபிளாட் தான் இது. அது இருக்கட்டும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு தான் இருக்காங்க. எங்க போனாலும் பணம் இருக்கா, நகை இருக்கா, சொந்தமா ஃபிளாட் இருக்கான்னு பாக்குறாங்களே தவிர நல்ல மனசு இருக்கான்னு மட்டும் யாரும் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன மாதிரி மிடில் கிளாஸ்க்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆக வாய்ப்பே இல்லை. அது இருக்கட்டும், உன் ஹஸ்பண்ட் எங்க ஆளையே காணோம்?
அவர் இல்லடா, கல்யாணம் ஆன 2 மாசத்துலயே அவர் இறந்து போயிட்டாரு.
அப்படியா?
ம்.
என்ன சொல்ற? எப்படி இறந்தாரு?
அது ஒரு பெரிய கதைடா, அத வேற திரும்ப ஞாபகப்படுத்தாத. கொஞ்சம் இரு, நான் போய் குடிக்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ம். ம், Thanks.
எடுத்துக்கடா.
இப்போவாச்சும் சொல்றியா அவர் எப்படி இறந்தாரு?
எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. என் வீட்டுக்காரர் ரொம்ப வயசானவரு. அவருக்கு உடம்புல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. இத பத்தி சரியா விசாரிக்காம இவரோட வசதிய பார்த்து ஏமாந்து நான் சந்தோஷமா இருக்கணும்னு அண்ணன் இவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருச்சு. எங்க வீட்ல என்னோட சேர்த்து ஏற்கனவே 6 பொம்பளை பிள்ளைங்க இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆனாதான் மத்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்.
அதனால தான் நான் இவர கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டேன். ஆனா கல்யாணம் ஆனதுலேந்து நான் ஒரு நாள் கூட அவரோட சந்தோஷமா இருந்ததே இல்ல.
உன் வீட்டுக்காரர் தான் இறந்துட்டார்ல, நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
ம். அது முடியாதுடா. நாங்க அவரோட ஆடம்பரத்த பாத்து ஏமாந்துட்டோம். இது எல்லாமே அவரு கடன் வாங்கி தான் ஆடம்பரமா வாழ்ந்திருக்காரு. அவர் வாங்குன கடனை எல்லாம் நானும் எங்க அண்ணாவும் தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அடைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப அண்ணன் மட்டும் தான் எனக்கு துணையா இருக்காரு.
ஆமா, உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லடா, எங்க அண்ணனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. அதான் சொன்னேன்ல, எல்லா தங்கச்சிங்களுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்காரு. என்ன பண்றது, எல்லாம் எங்க தலையெழுத்து.
சாந்தி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். அதை கேட்டது என்ன தப்பா எடுத்துக்கூடாது.
எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுடா.
எனக்கும் ரொம்ப வருஷமா எங்க வீட்டாளுங்க பொண்ணு தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. உனக்கு ஓகேனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா ஆச்சு உனக்கு? நல்லா யோசிச்சு தான் பேசுறியா?
ஆ, நல்லா யோசிச்சு தான் சொல்றேன்.
இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. எங்க அண்ணன் தான் முடிவெடுக்கணும்டா. அதோ எங்க அண்ணனே வந்துட்டாரு பாரு.
யாரும்மா இவரு?
அண்ணா, இவன் பேர் மூர்த்தி, என்னோட கிளாஸ்மேட்.
ம்.
ஓ அப்படியா? எனக்கு குடிக்க கொஞ்சம் டீ எடுத்துட்டு வரியா? ம்.
சரிண்ணா, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீங்க அது வரைக்கும் இவன் கூட பேசிட்டு இருங்க.
ஆ சரிம்மா. நிக்கிறீங்களே, உட்காருங்க.
ஐயோ, பெரியவங்க நீங்க மேல உட்காருங்க சார்.
ஆ ஓகேங்க, உட்காருங்கங்க.
ஆ சரிங்க சார். உங்க தங்கச்சியும் நானும் ஒன்றா தான் சார் ஊர்ல படித்தோம். உங்க தங்கச்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு பார்க்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம்லாம் வரக்கூடாதோ அதெல்லாம் அவ வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவளை இந்த மாதிரி என்னால் பார்க்க முடியல சார். அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுல சம்மதம்னா எங்க வீட்டாளுங்க கிட்ட இதை பத்தி சொல்லி முறையா பொண்ணு கேட்க வரேன் சார்.
நல்லதுங்க. என் தங்கச்சி ஒத்துக்கிட்டானா எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. என் தங்கச்சியோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்.
இந்தாங்கண்ணா.
இங்க பாருமா, உனக்கு ஓகே தானே?
ம். ம்.